கிருஷ்ணகிரிமாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் K. திப்பனப்பள்ளிகூட்ரோடு அடுத்த சிவசக்திநகர் மூன்றாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் விழாவில் இருநூறு கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசுத்தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரிமாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் K. திப்பனப்பள்ளிகூட்ரோடு அடுத்த சிவசக்திநகர் மூன்றாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, காவிரிப்பட்டினம், பர்கூர், கப்பல்வாடி, மல்லபாடி, ஒசூர், வாணியம்பாடி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன. வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூறு மீட்டர் தூரத்தினை மிக குறைந்த நேரத்தில் விடை விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு பரிசு தொகை வழங்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் ஏராளமான இளைஞர்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்று விடும் விழாவினை சிவசக்தி நகர் பகுதியைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அஞ்சு செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட். வாழ்த்துக்கள்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.